சமூக நீதிக்காக போராடி இடஒதுக்கீட்டை பெற்றுத் தந்ததாக மார்த்தட்டிக் கொள்ளும் திராவிட கட்சிகளும் மற்றும் சில தமிழ் அமைப்புகளும் தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய பொய்யை, மிகப்பெரிய அவலத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றன என்பதை நாம் உணர வேண்டும். அதாவது மண்டல் என்பவர் யார்? பிந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் என்பவர் ஜனதா கட்சியினுடைய முன்னாள் முதல்வர் ஆவார். பீகாரிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் முதல்வர் ஆவார். மரியாதைக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் இடம்பெற்றிருந்த மொரார்ஜி தேசாய் அமைச்சரவையிலே தான் முதல் முதலாக மண்டல் என்பவரை அழைத்து இந்த நாட்டிலே மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள பாதிக்கப்பட்டிருந்த பின்தங்கியுள்ள மக்களுக்கு இடஒதுக்கீடு ஒதுக்கீடானது எப்படி போய் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதன் அடிப்படையிலே மண்டல் அவர்களை மண்டல் கமிஷன் என்கின்ற மண்டல் ஆணையம் என்கின்ற ஒன்றை நிறுவி அதை அவர் அவரை அதற்கு தலைவராக்கினார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த ஆட்சி இரண்டு வருடங்களிலே சென்றதும் மண்டல் அவர்கள் பல முறை முயற்சி செய்தும் நம்முடைய தலைவர்கள் பல முறை முயற்சி செய்தும் காங்கிரஸ் அரசு அதை கிடப்பில் போட்டது. பத்து வருடங்கள், அதாவது எழுபத்தி ஒன்பதிலிருந்து எண்பத்தி ஒன்பது வரை காங்கிரஸ் அரசு அமைதியாக இருந்தது. இந்த நேரத்திலே மண்டல் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு இடஒதுக்கீடானது சமுதாயங்களுக்கிடையே எப்படி அமைய வேண்டும் என்று கணக்கெடுக்க தமிழகம் வந்தபோது அவரை சந்திக்க மறுத்தது இருவர். அவர்கள் இருவரில் ஒருவர் கருணாநிதி, மற்றொருவர் வீரமணி. இப்படி சமூக நீதிக்காக பாடுபட்டோம் என்று பறைசாற்றிக் கொள்கிறவர்களுடைய இந்த மோசமான விஷயமானது இந்த பத்து வருடங்கள், அதாவது எழுபத்தி ஒன்பதிலிருந்து எண்பத்தி ஒன்பது வரையிலே எந்தவித ஒரு முயற்சியும் எடுக்கப்படாமல் இருந்தது என்பதை நாம் அறிய வேண்டும். எண்பத்தி ஒன்பதிலே பாரதிய ஜனதா கட்சியானது மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்ற பொழுது வி பி சிங் அரசிற்கு கொடுத்த ஆதரவின் அடிப்படையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலே சொன்னது போல மண்டல் கமிஷனை அமல்படுத்தியது. இதை உணர மறுக்கிறார்களா அல்லது மறைக்கிறார்களா என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைக்கு சமூக நீதி என்கின்ற ஒன்று இருக்கிறது இந்த நாட்டிலே என்று சொன்னால் அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை நாம் அறிய வேண்டும்.